ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ போகும் இடமெங்கும் உனக்கு துணையாக உன் நிழல் வருகிறதா என்பது தெரியாது. இருட்டில் கூட நிழல் இல்லாமல் போகலாம். ஆனால் இந்த அம்மா 24 மணி நேரமும் 365 நாட்களும் உன்னுடனேயே இருக்கிறேன். நீ போகும் பாதை வெற்றி பாதையாக மாறும். நீ முயற்சி செய் தங்கமே. நீ அடைய வேண்டும் என்று நினைப்பதை நோக்கி உனது முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. பலன் கிடைப்பதற்கு இந்த அம்மா நிச்சயம் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். நாளை உனது வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. ஏதேனும் ஒரு வடிவில் வந்து உன்னை வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு இரு. வருகின்ற ஒவ்வொரு உயிரினத்தையும் கூர்ந்து உற்று நோக்கி கவனித்தேயானால் தெரியும், அதில் அம்மா உனக்காக ஒரு செய்தி ஒளித்து வைத்திருக்கிறேன் என்று. தெய்வம் எப்பொழுதும் யார் முன்னாலும் நேரடியாக தோன்றுவதில்லை. சுற்றியுள்ள ஒரு உணர்வுகள் மூலமாகவோ அல்லது ஒளிகள் மூலமாகவோ அல்லது படங்கள் மூலமாகவோ தான் தன் பிள்ளைகளுக்கு வழிகாட்டுவர். அப்படித்தான் அம்மாவும் உனக்கு உன்னை சுற்றி உள்ள ஒரு பொருளின் மூலம் நாளைக்கு உனக்கு ஒரு செய்தி அனுப்பியுள்ளேன். நிச்சயம் அந்த செய்தி உன்னை வந்து சேரும். இறைவன் நேரில் தெரிவதில்லை, ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் உன்னுடனேயே இருந்து காத்தருள்வார் என்று நம்பு. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாத வண்ணம் அம்மா இருப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன். தங்கமே, என் நாமத்தை உச்சரிக்கும் எவரையும் உதவியின்றி தவிக்க விட மாட்டேன். நிச்சயம் என்னால் காப்பாற்றப்படுவார்கள். அந்த நம்பிக்கை உனக்கிருந்தால் ஓம் சக்தி ஓம் சக்தி என்று எப்பொழுதெல்லாம் உனக்கு துன்பம் வரும் பொழுதெல்லாம் உச்சரித்து கொண்டே இரு. நீ உயிராய் நினைத்த உறவு எல்லாம் உன்னை ஒதுக்கிவிட்டது. கலங்காதே. உன் அம்மா ஓம் சக்தி உனக்கு உயிராக இருந்து உனக்கு என்ன தேவையோ அனைத்தையும் நான் செய்து தருவேன். எந்த ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் பொழுதும் மனமுடைந்து போக வேண்டாம். பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு. ஏனெனில் என்னுடைய பிள்ளைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே எனது கடமை. அதனால் முடிவை மட்டும் பார். நிச்சயம் உனக்காக அங்கே நான் ஒரு செயலை ஆற்றியிருப்பேன். எனது வாக்கு என்றும் மனதார ஒரு முறை அம்மா ஓம் சக்தி என்று கூறிக்கொண்டே இருந்தால் போதும். நிச்சயம் நான் ஏதோ ஒரு வடிவில் உனக்காக ஓடோடி வருவேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.